வந்து ரொம்ப நேரம் ஆச்சு அவரு நல்லா வாசிக்கிறாருல வாசிப்பு ரொம்ப நல்லா இருக்குல்ல நம்ம கல்யாணத்துக்கு ஆ, சேது சேது வாசிப்பு மாதிரி இருக்குல்ல அன்னைக்கு சேது வாசிச்சது கூட இதே டியூன் தான் இல்ல மட்டும் பிடிக்குமா இல்ல சேதுவே பிடிக்குமா உனக்கும் அவனுக்கும் ஒரு அந்யூன்யமான உறவுன்னு அதனால தான் நீயே வீடு தேடி போய் சேது கச்சேரிக்கு அரேஞ்ச் பண்ணல I heard about it. வாசிப்பு நல்லா இருந்து வாசிக்கிறவங்களும் நமக்கு வேண்டியவங்களா இருந்தா நல்லாதான் இருக்கும் இல்ல மத்தியானம் சாப்பிட்டது ஒரு மாதிரியா இருக்கு சிலத அவ்வளவு சீக்கிரமா ஜீர்ணிக்க முடியறது இல்ல நீ சாப்பிட்டு பாடுதுக பிடிக்குமா இல்லாத வாசித்த சேதுவே பிடிக்குமா உனக்கும் அவனுக்கு ஒரு அந்யூன்யமான உறவுன்னு கேள்விப்பட்டேன் <laughs> © bf Master's voice. No, her master's voice. சரி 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 க பகரி சரி கா சரி சரி ககரி சரி காணலில் நாம் செய்த வீடுகள் வாழ்க்கை வாழ்வது நீ போன்றோ போன உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு கோயில் வந்து வாசிக்கிறத விட்டு இப்படி மாந்தோப்பு மரப்பாலம் ஆத்தும அலையிறா கல்யாணமான பொண்ணை பத்தி அப்படி நினைக்கிறது கூட தப்புடா தப்புடாடா அந்த கோயில்ல வாசி அந்த மகமாயி உன்னை காப்பாற்றுவாட சொன்னா கேட்க மாட்டானே உம்

ハハハハ எங்க செட்டுப்பூ போறவாறு உங்களுக்கு ரொம்ப சொந்தமா

அப்பா மாதிரி இருக்க அப்பா எப்பப்பா வந்தீங்க சௌக்கி மாறிக்காச்சு என்ன முதல்ல விடு உருவி சிக்கிட்டியா இத முதல்ல சொன்னதுக்கு

இழுத்துக்கிட்டு போறேன் சண்முக சுந்தரம் உன் வாழ்க்கை இப்படியானா போகணும் நீ வாசிச்ச காட்சிய பார்த்துட்டு தாண்டா நான் வாரேன் இதத்தான் எழுதினியா பெரிய மியூசிக் பாத்தீங்க அப்பா பாசிய பத்தி தப்பா பேசாத பெரிய பார்த்துனா பெரிய பார்த்து தான் அவங்க ஒழுங்கா தான் ட்ரம்பட்டு கத்து கொடுத்தாங்க நான் போய் எல்லா மியூசிக் தியேட்டரையும் பார்த்தேன் எல்லா பாத்திலையும் ட்ரெம்பட் பேருந்து இருக்காங்க வேற கிடைக்கல கையில உள்ள காசும் போச்சு பட்னி வேற பண்ணுறது அப்புறம் எல்லாரும் ஐடியா சொன்னாங்க ட்ரெம்பட்டை வாசி வாசி நீ செத்துறாத செத்தவங்களுக்கு இத வாசி நீ உயிரோடு எடுப்பாங்க அப்பா அன்னைக்கு ஆரம்பிச்சப்பா அமோகம் நடக்குதுப்பா அப்பா உனவு கூட என்னைக்காவது ஒரு நாளைக்கு தானே தொழில் நடக்குது எனக்கு தினம் ரெண்டு வாட்டி நடக்குதுப்பா சில சமயம் மூணு நாலு விழுந்துருது போய் தொழில் செய்ய முடியலப்பா அப்பா நான் இப்படி இவர் வேலை கத்துக்கிட்டவங்க நல்ல ராசி மூக்க பாட்டாலே தெரியுது ஐயா இவன் எனக்கு ஒரே மகன் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா எங்க ஆளுகள்ல பொண்ணு கொடுக்க மாட்டாங்க இவனை நம்பி நான் வாக்கு கொடுத்து வந்துட்டேன் ஐயா தயவு செய்து இவனை அனுப்பி வைங்க அது எப்படி அவன ஊரு கூட்டு போக முடியும் பையன் யூனியன்ல சேர்த்தா சார் ஆமாங்க பார்ட்டில இருந்து டம்பட்ட மட்டும் தனியா உருவ முடியாதுங்க அப்பா கவலைப்படாதீங்க அப்படியே உங்களுக்கு பிள்ளை பாத்து அதிகம் இருந்துச்சுன்னா நீங்களே எங்க பாட்டிலேயே வந்து சேர்ந்துருங்க ஆமாப்பா நீ சேர்ந்துட்டா பாத்து பெருசு ஆயிடும் அப்புறம் எல்லா சாவுமே நமக்கு தான் கிடைக்கும் ஆமா தெரியுங்க சரி கேளுங்க